Gilmisha, the title winner of Sa Re Ga Ma Pa, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவங்க வந்து ஒரு ஸ்ரீலங்கா இலங்கையர். இலங்கைக்கே பெருமை வாங்கி கொடுத்த ஒரு குரல் தான் கில்மிஷா. அவரை அடுத்து இன்னும் ஒரு இலங்கை குரல் சரிகமபால ஒழிச்சு கொண்டிருக்கு, இந்திரஜித், ஒரு மலையக குரல். இந்த மலையக குரல் வந்து தன் அப்பாவே அப்பான்னு கூப்பிட மாட்டாங்களாம். அவங்க வந்து எஸ்பிபியை தான் அப்பான்னு கூப்பிடுவாங்களாம். இது வந்து அவங்களோட வாயிலிருந்து வந்த அந்த கருத்து. ஸோ எஸ்பிபிவே குருவாக தெய்வமாக கொண்டு தன் இசை வாழ்க்கையை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எல்லாருமே ப்ரொஃபஷனலாக போய் படித்த பிறகு தான் கல்வி, அதாவது இசை சம்பந்தமான கல்வியை கற்ற பிறகு தான் இப்படி ஒரு மேடையில் காலடி எடுத்து வைப்பாங்க. ஆனால் இந்திரஜித் வெறும் பாடல்களை கேட்டு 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 பர்ஃபெக்டாக பாடி எல்லா ஜட்ஜஸ் கைத்தட்டல்களுக்கும் பாராட்டுக்கும் உரிய ஒரு இசை கலைஞனாக இன்றைக்கு சரிகமபா மேடையில் இருக்கிறாங்க. ஸோ இந்திரஜித் வந்து டைட்டில் அச்சீவ் பண்ணுவாரா, அப்படி இல்லாட்டி அவரோட வாழ்க்கை என்ன மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு, இலங்கைக்கு ஒரு பெருமை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாரா அப்படின்ட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாப்போம் எந்த ஒப்பீனியன் ரொம்ப நல்லா இருக்குது, இந்திரஜித் டைட்டில் அச்சீவ் பண்ணுவாரா அப்படின்ட்டு.